40 கிலோமீட்ரு உங்கள் ஃபோனை யூஸ் பண்ணாமல், எந்த சிக்னலும் இல்லாமல், நீங்கள் உங்கள் பைக்கு நீங்கள் மட்டும் தனியாக நான் சொல்கிற இந்த ரூட்டில் ட்ராவல் பண்ணுறீங்கனாக்கா, அதுவும் இந்த மான்சூனில் நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்கனாக்கா, உலகத்தில் இந்த இடத்த விட வேறு எந்த இடமும் சிறப்பாக இருக்காது. நீங்கள் மலை மேலே தான் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் மலை மேலே இருக்கிறதாவே ஃபீலிங்கு இருக்காது உங்களுக்கு. நீங்கள் ட்ராவல் பண்ணுற அந்த 40 கிலோமீட்டர்லேயும் உங்களை சுற்றி யாருமே இருக்காத மாதிரியே உங்களுக்கு இருக்கும். உங்கள் ஃபோனில் சிக்னல் கிடைக்குதான்னு நீங்கள் சர்ச் பண்ணால் கூட சிக்னல் கிடைக்காது. அந்த அளவுக்கு டீப் ஃபாரஸ்ட்டில் தான் நீங்கள் போயிட்டு இருப்பீங்க. இந்த லொக்கேஷன் எங்கே இருக்குன்னாக்கா, நம்ம புதூர் நாட்டிலேருந்து காவலூர் போகிற வழியில தான் இந்த லொக்கேஷன் இருக்குது. கண்டிப்பாக இந்த மான்சூனில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணுன்னாக்கா உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட நீங்கள் வாங்க. அப்படி இல்லைனாலும் நீங்கள் தனியாக ட்ராவல் பண்ணுறவங்களா இருந்தாக்கா கண்டிப்பாக உங்கள் பைக் எடுத்துகிட்டு நேராக வந்துருங்க. ஒரு 2 மணி நேரம் உங்கள் டிப்ரெஷன் வேறு எந்த கவலையும் இல்லாமல் நீங்கள் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவீங்க. என்னங்க பெரிய அத்திரப்பள்ளி மசினகுடி ரூட்டு, நம்ம திருப்பத்தூர் டு புதூர் நாடு
காவலூர் ரூட்டில் ட்ராவல் பண்ணி பாருங்க, சொர்க்கம் உங்களுக்கு அங்கே தெரியும்.
அந்த ரூட்டில் ட்ராவல் பண்ணுறீங்கனாக்கா எந்த பிளாஸ்டிக்ஸோ இல்லை எதுவுமே போய்.